T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நடிகர் திரு ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆஹ் மத்திய அரசு பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட பாத்தீங்கன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம், இருக்கிற இருமொழி கொள்கை தான் நாங்க பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் இன்று கூட வந்துட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து எதிர்க்க காரணம் என்ன சார் திமுக தரப்புல இருந்து?
நான் திமுகவினருக்கும் சரி, அண்ணா திமுகவுக்கும் சரி, இல்ல மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற எந்த துக்குலாவுக்கும் சரி, நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, இருமொழி கொள்கை எங்கு அமலாக்கம் செய்யப்பட்டிருக்கு, சட்டமாக்கப்பட்டிருக்கு? இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கொள்கையா, இல்ல மும்மொழி கொள்கையை எதிர்க்கக்கூடிய கட்சிகளின் கொள்கையாங்கிறத ஃபர்ஸ்ட் மக்களுக்கு இவங்க விளக்கி சொல்லணும். ஏதாச்சும் சட்டமன்றத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களா? இருமொழி கொள்கை தான் இந்த ஸ்டேட்டோடைய லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேட்டோட இந்த மாநிலத்தினுடைய மொழி கொள்கை இருமொழி கொள்கை தான். ஆங்கிலமும் தமிழ் தான் இங்க கற்பிக்கப்படணும். யாரு வந்து இங்க வந்து எந்த சப்ஜெக்ட் உள்ள ஸ்கூலை வேணாலும் நடத்துங்க, ஆனா இந்த மாநிலத்தோடைய மொழி கொள்கை இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி அது சட்டமாக்கப்பட்டிருக்கதா? திமுக ஆரம்பிச்ச காலத்துல ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லி நீங்க ஒரு போராட்டத்தை வடிவமைச்சு அதன் மூலியம் மக்களுடைய மாணவர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு மொழிவெறியை தூண்டிவிட்டு நீங்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துனீங்க. அந்த மிகப்பெரிய போராட்டத்தின் அடிப்படையா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற நினைப்புல நீங்க தொடர்ந்து எழுபது ஆண்டுகளாக ஹிந்தியை எதிர்க்கிறோம் ஹிந்தியை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஹிந்தியை கட்டாயமாக்குறதுக்கு தான் எதிரி, அப்படிதானே உங்களை நீங்க பிரகடனப்படுத்திக்கிறீங்க. அப்படி இருந்தா இங்க ஹிந்தி பிரச்சார சபா இருக்க முடியுமா? நாங்கள் வந்து ஹிந்தி படிப்பதை எதிர்க்கவில்லை, ஹிந்தி திணிப்பதை தான் எதிர்க்கிறோம். இங்க வந்து ஹிந்தி பிரச்சார சபா இருக்க முடியுமா? அந்த ஹிந்தி சொல்லித்தர முடியுமா? நாங்கள் நினைத்திருந்தால் அப்படி செஞ்சிருப்போம், இப்படி வீரவசனங்கள்லாம் பேசுறாங்கல்ல. இந்த வீரவசனம் பேசக்கூடிய இந்த கட்சி திமுக அஞ்சு முறை இந்த நாட்டை ஆண்டிருக்கு. இந்த அஞ்சு தடவையில நீங்க ஏன் ஒரு சட்டம் நிறைவேற்றி இருமொழி கொள்கை தான் இந்த மாநிலத்தின் கொள்கை, இந்த மாநில அரசினுடைய கொள்கை இருமொழி கொள்கைன்னு என்னைக்காச்சும் சொல்லியிருக்காங்களா? ஆனா மத்திய அரசாங்கம் இந்த தேசத்தினுடைய மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி ஒரு புதிய க தேசிய கல்விக் கொள்கையை வடிவமைத்து இதுதான் கொள்கைன்னு கொடுத்திருக்காங்க. அதை பார்லிமெண்ட்ல நிறைவேற்றிருக்காங்க இரண்டு அவைகளிலும். அப்ப பார்லிமெண்ட்ல நிறைவேற்றப்பட்ட மும்மொழி கொள்கை இந்த தேசத்தினுடைய கொள்கை, இந்த தேச அரசினுடைய கொள்கை, இந்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை மூணு மொழி கொள்கைங்கிறாங்க. மாநில அரசினுடைய கொள்கையா இந்த இரண்டு மொழி கொள்கை இல்லையே. இது திமுகவோட அஜெண்டா, இது திராவிட கட்சிகளின் அஜெண்டா, வெட்டி வேட்டு சீமானோட அஜெண்டா, வெறுகையில முளம் போடுற விஜயோட அஜெண்டா. இது அரசின் அஜெண்டாவா? உங்க அரசனுடைய சட்டத்தை மீறி நாங்க ஒரு விஷயத்தை மத்திய அரசு செய்யணும்னு சொல்லுதா? அப்படி இல்ல இல்ல சார். நான் ஸ்கூலிங் போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஸ்கூலிங் எங்க அண்ணன்லாம் ஸ்கூல்ல படிச்சப்ப விருப்ப பாடம்னு ஹிந்தி இருந்துச்சு.
விருப்ப பாடமா ஹிந்தி இருந்துச்சு. தேவைப்படுறவங்க விரும்புறவங்க அந்த ஹிந்தி மொழியை ஒரு பாடமா எடுத்து படிப்பாங்க. அது வந்து மெயின் போர்டு எக்ஸாம்பிள்ல வராது. மெயின் போர்டு எக்ஸாம்பிள் அது இருக்காது. போர்டு எக்ஸாம்பிள் சிலபஸ் தமிழ், ஆங்கிலம், வரலாறு, புவியியல், சயின்ஸ், மேத்ஸ், இந்த அஞ்சு சப்ஜெக்டுக்குள்ள அடங்கிடும். அது தனி. அது board exam, state board examination தனி. ஆனா விருப்ப பாடமா ஹிந்தி படிப்பாங்க. அந்த ஹிந்திக்கு தனியா எக்ஸாம்லாம் நடக்கும். அது பாஸ் ஃபெயில், அகாடமிக் பாஸ் ஃபெயிலுக்குள்ள அது வராது. அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் இந்த நாட்டுல இருந்துச்சா இல்லையா? அப்ப விருப்பப்பட்டவங்க அந்த ஹிந்தியை போய் படிச்சாங்களா இல்ல? அரசு பள்ளி மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள் படிச்சாங்கல்ல. கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல நானூறு நானூத்தி ஐம்பது பேர் ஹிந்தி படிச்சிருக்காங்க, விரும்பி படிச்சிருக்கிறாங்க. அந்த ஆப்ஷனை ஏன் தூக்குனீங்க? நாங்க வந்து அரசு பள்ளிகள்ல மட்டும்தானே இப்ப ஹிந்தி இல்லைன்னு கேட்டா, நாங்க சோறு போடுறோம் ஓசியில, நாங்க ஓசியில யூனிஃபார்ம் தர்றோம், அதனால நாங்க ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்லுவோம், நாங்க மூன்றாம் மொழி படிக்க கூடாதுன்னு சொல்லுவோம். ஓசியில சோறு திங்கிறதுனாலையும் ஓசியில யூனிஃபார்ம் வாங்குறதுனாலையும் நீங்க அதை படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டக்கூடாதுன்னு அரசு பள்ளி மாணவ மாணவிகளையும் அரசு பள்ளிக்கு அனுப்பும் தன் குழந்தைகளை அனுப்பி வைக்கக்கூடிய பெற்றோர்களையும் அசிங்கப்படுத்துறார் udhayanithi ஸ்டாலின், அவமானப்படுத்துகிறார் udhayanithi ஸ்டாலின். அவர்கள் தன்மானத்தை இழு சரி தன்மானத்தை வந்து நாசம் செய்கிறார்கள் udhayanithi ஸ்டாலின். இப்படி வேணா எடுத்துக்கலாமா? ஒரு ஒரு மனுஷனுக்கு வந்து மானம் பெருசு சார், பசி பெருசு இல்ல, அவனுக்கு மானம் பெருசு. அந்த தன்மானத்தையே சீண்டி பார்க்கிறார் udhayanithi ஸ்டாலின். துமுறுல, அதிகார துமுறுல, அதிகார போதையில. udhayanithi ஸ்டாலினுக்கு பசி தெரியுமா? பசினா என்னன்னு தெரியுமா udhayanithi ஸ்டாலினுக்கு? பசினா என்னன்னு தெரிஞ்சவன் தான் குழந்தை கொண்டு போய் அரசு பள்ளியில சேர்க்கிறான். ஒரு வருஷத்துக்கு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் தன்னால செலவு பண்ண முடியாதே, நம்ம பிள்ளைங்களை பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியாதே, அந்த நிலையில உள்ள ஏழை எளிய தன்மானமிக்கை தமிழ் குடும்பங்கள் தான் தான் பிள்ளைகளை அப்படியே அரசு பள்ளியில சேர்க்குது. நான் ஓசியில சோறு போடுறேன், நான் ஓசியில துணி கொடுக்குறேன், அதனால நீ வந்து ஒரு மும்மொழி கொள்கையை கற்கக்கூடாது, அந்த மும்மொழி கொள்கையை கற்கக்கூடிய தகுதி உனக்கு இல்ல, அந்த மும்மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை உனக்கு இல்ல, உனக்கு அறிவு இல்லைன்னு சொல்லி udhayanithi ஸ்டாலின் சொல்றாருன்னா இதை விட ஆணவம் ஏதாச்சும் இருக்க முடியுமா? இதை கிராமப்புறங்கள்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? ஏழை எளிய மாணவர்கள்ட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும் இல்ல? அதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி எடுப்பதாக திரு annamalai அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கார். ஒவ்வொரு அரசு பள்ளி வாசலில் நின்னுச்சு இதற்கான குரு பிட் நோட்டீஸ் அடிச்சு மாணவர் கையில கொடுத்து அவங்க அப்பாட்ட கொண்டு கொடுக்க வச்சு படிக்க வைக்கணும். இந்த இந்த முன்னெடுப்பை பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு அரசு பள்ளி வாசலில் நின்று செய்யணும்.
அரசு பள்ளியில படிக்க வைக்கிறோம்னா காசு தான் சார் இல்லை அவன்கிட்ட, பணம் தான் சார் இல்லை அவன்கிட்ட. பசி தெரிஞ்சவன், அவன் பசி உணர்ந்தவன் அடுத்தவன் பசியும் பார்ப்பான். udhayanithi ஸ்டாலினுக்கு தன் பசியே தெரியாது, அவன் பசிச்சு உண்ணக்கூடிய மனிதன் கிடையாது. அதனால அவனுக்கு அந்த சோறு போடுறதை வந்து இலக்காரமாகவும் ஏளனமாகவும் பிச்சைக்காரத்தனமாக பாக்குறான் அந்த ஆளு. இப்படி பேசலாமா ஒரு மனிதன்? துணை முதலமைச்சர் என்கின்ற தகுதியோடு, முதலமைச்சரின் மகன் என்ற ஆணவத்தோடு, கருணாநிதி ஐந்து முறை நாட்டை ஆண்ட தாத்தாவின் பேரன் என்கின்ற ஒரு திமிரோடு ஏழை மக்களை, ஏழை பாழைகளை, பட்டியலின மக்களை, அந்த அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களையும் பெற்றோர்களையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்துகிறார் திரு udhayanithi ஸ்டாலின் அவர்கள். இங்க எந்த சட்டமும் கிடையாது. ஆனா மத்திய அரசு கொண்டு வந்து சட்டம் என்ன சார் சொல்றாங்க? பிஎம்ஸ்டி பள்ளிகளுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் சுமார் தர்றேன்னு சொல்றாங்க. பிஎம்சி பள்ளியை ஏத்துக்கிறதுக்கு நாங்க வந்து முன்னெடுப்பு செய்யறோம், எம்ஓஇல வந்து கையெழுத்து போடுறோம், அதற்கு ஒரு குழு அமைச்சு அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதுறாரு. அதற்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க மத்திய அரசு. நீ திரும்ப பிஎம்சி பள்ளிகளை கொண்டு வர மாட்டோங்கிறாங்க. அவங்க நிதியை நிப்பாட்டிட்டாங்க. சர்வ சிக்ஷா அபியான்ங்கிற திட்டத்தின் கீழே ரெண்டு வருஷமா பணம் கொடுத்தாங்க, இந்த வருஷம் பணம் தரலங்கிற. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த திட்டம் வேற, இப்ப இருக்கிற திட்டத்தை அதை வந்து புதிய கல்விக் கொள்கையோட இணைச்சிட்டாங்க. நீ புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணா உனக்கு இந்த பணம் வருங்கிறார் தர்மேந்திர பிரதான். இது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி இல்ல, இது ஐயாயிரம் கோடி. நீங்க ஐயாயிரம் கோடியை இழந்துருவீங்க, இதுல அரசியல் பண்ணாதீங்க, இதுல ஹிந்தியை திணிக்கல, மூன்றாவது மொழியா ஏதோ ஒரு மொழியை நீங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. எந்த மொழி படிக்கணும்னு மத்திய அரசாங்கம் சொல்ல போறது இல்ல. நீங்க மூன்று மொழி கற்பிக்கிறேன்னு முடிவு பண்ணா மத்திய அரசாங்கம் பணம் தரப்போகுது. அதை வச்சுட்டு நீங்க உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தலாம், பள்ளியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதிகப்படுத்தலாம், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டிஸ் அதிகப்படுத்தலாம், லைப்ரரிஸை கொண்டு வரலாம், இதற்காக அந்த நிதியை நீங்க செலவழிக்கலாம், நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கங்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னா தமிழ் கட்டாயம், ஆங்கிலம் கட்டாயம், மூன்றாவதாக அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ஒரு இந்திய மொழிகளில் ஏதோ ஒன்றை போதிக்கலாம். அதுக்கு என்ன சொல்றாங்க? முதல்ல இருநூறு பள்ளிகளை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்றாங்க. முதல் இருநூறு பள்ளிக்கு தான் ரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் பணம் தரேன்றாங்க. அந்த இருநூறு பள்ளிகள் அரசு பள்ளிகளை மட்டும் பிஎம்சி பள்ளிகளாக தரம் உயர்த்தி அங்க நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வாங்க, அந்த ஸ்கூல்ல மட்டும் மும்மொழி கொள்கையை நீங்க பயிற்றுவீங்க. எந்த மொழி என்பதை அங்க அந்த பள்ளிகளில் இருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சேர்ந்து முடிவு செய்து மாணவர்களுடைய கலந்துரையாடல் செய்து யாரு எந்த மொழியை விரும்புகிறார்களோ அதிகமாக அந்த மொழியை கொண்டு வாங்க அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்றாங்க. இது எதுவுமே படிக்காம இல்ல படிச்சிருந்து எதுவும் பொய்யாக மக்களை மடைமாற்றம் கூடிய ஒரு இழிச்செயலை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு சீமானும் எடப்பாடியும் துணை போய் கொண்டிருக்கிறாங்க.
இது ஒரு இழிச்செயல் அல்லவா சார்? இப்ப வந்து எல்லாரும் சொல்றதுதான், கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூர்ல இருக்கிற பக்கத்துல உள்ளவங்க மலையாளம் படிக்கிறாங்க. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் பக்கத்துல பார்டர் மல மலையாளம் இருக்கு. தென்காசியை தாண்டி நீங்க குற்றாலத்தை தாண்டிட்டுன்னா கேரளா பார்டர் வந்துடும். நீங்க இந்த பக்கம் போனீங்கன்னா குற்றா குற்றாலத்துல கோயம்புத்தூர்ல இருந்து நீங்க இந்த மேட்டுப்பாளையம் வழியா மேல ஊட்டி கிட்ட போனீங்கன்னா கன்னடம் பேசுற மக்கள் நிறைய இருப்பாங்க. அது கன்னடாவோட பார்டர். இங்க ஓசூர் தாண்டி போனீங்கன்னா கன்னட மக்கள் அதிகா இருப்பாங்க. மெட்ராஸ் தாண்டி போனீங்கன்னா தெலுங்கு மக்கள் அதிகா இருப்பாங்க. தமிழ்நாட்டிலேயே நாற்பது லட்சம் பேர் தெலுங்கு பேசுற மக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. சிட்டில மெட்ராஸ் சிட்டிக்குள்ள நாற்பது லட்சம் பேர் தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்கிறாங்க. சுமார் நாலு கோடி நாலு கோடி ஜனம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள் தமிழ்நாட்டுல வசிக்கிறேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சரி தெலுங்கு ஒரு மொழியா படிக்கட்டும், திராவிட மொழி குடும்பம்னு சொல்லி நீங்க திராவிடம் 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 தூக்கி சுமக்குறீங்க. நாங்க எந்த மொழி மூன்றாம் மொழியா வைக்க மாட்டோம். எங்க திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மூன்று மொழியை மட்டும் நாங்க ப்ரொமோட் பண்ணி இதை மூன்றாவது மொழியாக எங்க பள்ளைங்க பிள்ளைங்களுக்கு நாங்க சொல்லி தருவோம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவெடுங்க. எந்த பகுதியில எந்த மலையாளம் வேணும், எந்த பகுதியில கன்னடம் வேணும், எந்த பகுதியில தெலுங்கு வேணும் அப்படிங்கறத ஆப்ஷன் கொடுங்க. அந்த மாணவர்கள் தேர்வு செய்ய போறாங்க, அந்த பெற்றோர்கள் உதவி செய்ய போறாங்க. மூன்று மொழி வரப்போகுது, பிஎம்சி திட்டத்துல கோடிக்கணக்கான ஆயிரம் கோடிக்கணக்கான பணம் வரப்போகுது. புல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்க்ரீஸ் பண்ணுங்க, பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வியை கொடுங்க. ஹிந்தி தான் சொல்லி தரணும் உங்களை சொல்ல, ஆனா ஹிந்தி தான் சொல்லி தரணும், ஹிந்தியை கட்டாய மொழியாக்குவோம்னு இரண்டு மொழி கொள்கைகளை வகுத்த காங்கிரஸோட முதுகுல ஏறி சவாரி பண்ணிக்கிட்டு காங்கிரஸோட தயவுல பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு அவங்க தானே சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபது நியூ education பாலிசி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் மும்மொழி கொள்கை இருந்துச்சு, அதுல ஹிந்தி கட்டாயம் இருந்துச்சு. அவங்களோட சேர்ந்து தேர்தல் கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களோட பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சி கட்டில் அமர்ந்து கோடி கோடியா கொள்ளை அடிச்சுங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு இது தோணலையா? அப்ப ஹிந்தி கட்டாயம் என்கின்ற நிலைதானே இருந்துச்சு. ராஜீவ்காந்தி அவர்கள் எண்பத்தி நாலுல கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம்ல இருந்துச்சு. இன்னைக்கு சிதம்பரம் ஏதோ மானத்திலிருந்து பூமியிலிருந்து குதிச்சது போல பேசுறாரு, கட்டாயப்படுத்தக்கூடாது, நெருக்கடி கொடுக்க கூடாதுங்கிறார் ப சிதம்பரம். ஆனா மானங்கட்ட ப சிதம்பரமே ஓன் கட்சி ஓன் தலைவன் ராஜீவ்காந்தி தலைமையில இருந்த அரசு கொண்டு வந்த திட்டத்துல கல்வி புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டிருந்துச்சியா? அதுக்கு என்னன்னு பதில் சொல்லியா முதல்ல? அதுக்கு பஸ் பதில் சொல்லணும் ப சிதம்பரம். அதற்கு கேள்வி கேட்கணும். நீ உள்துறை அமைச்சர் தான் இருந்தப்ப ஹிந்தி திவசம் எதுக்கு கடைபிடிச்ச, எதுக்கு அந்த மீட்டிங்ல போய் கலந்துகிட்ட, அங்க போய் ஹிந்தியில பேசுறிய ஏன்டா? இதுக்கு ப சிதம்பரம் பதில் சொல்லணும்ல.
அயோக்கியத்தனத்தின் உச்சம் தமிழக அரசியல்வாதிகள், அயோக்கியத்தனத்தின் உச்சம் தமிழக அரசியல்வாதிகள். மோடியை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய மாணவ சமுதாயத்துக்கு மிகப்பெரிய தீங்கை விளைவித்துக் கொண்டிருக்கிறது. மும்மொழி திட்டத்தை எதிர்க்கக்கூடிய எவனா இருந்தாலும் அதான் செய்யறான்னு நான் சொல்றேன் சார். இப்ப இளையான்குடி பக்கத்துல ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்துல இரண்டு மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு எய்தாப்புல இருந்த கம்மாயில விழுந்து செத்து போயிட்டாங்க. அதற்கு முதலமைச்சர் கொடுக்கிற அறிக்கை எதிர்பாராத விதமாக நடந்த விபத்துன்றார். இதை சொல்ல வெக்கப்பட வேண்டாம் ஒரு முதலமைச்சர், இதை பத்தி அசிங்கப்பட வேண்டாம் முதலமைச்சர். அந்த பிள்ளைங்க ஏன் கண்மாய்க்கு போச்சுன்னு சொல்லணும்ல. அந்த பிள்ளைகள் கழிவறைக்கு போயிருக்காங்க. கழிவறை அசுத்தமாக இருந்திருக்கு, கழிவறையில தண்ணி இல்லை, தண்ணி கொடுக்க வழி இல்லை. அதனால தண்ணி இல்லையேன்னு அந்த பிள்ளைங்க கண்மாயை நோக்கி போய் கண்மாயில இறங்கி சுத்தம் பண்றப்ப தடுமாறி விழுந்து செத்து போயிடுச்சுங்க. இதற்கு தமிழக அரசு வெக்கப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம், அசிங்கப்பட வேண்டாம், தான் மூஞ்சிலே தானே காரி உமிழ்ந்து கொள்ள வேண்டாம். இதெல்லாம் சார் தமிழக அரசு செய்யணும். எதிர்பாராத நடந்த விபத்துன்றார். இது எதிர்பாராமல் நடந்த விபத்து இல்ல, உங்கள் அலட்சியத்தால் நடந்த விபத்து. நீங்கள் அரசு பள்ளிகளை எந்த லட்சணத்தோட நடத்திருக்கீங்கிறதுக்கு உதாரணம் அந்த இரண்டு குழந்தைகளின் சாவு. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசு பள்ளிகளிற்கும் கழிவறை வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்திருக்கு சார். சுவிட்ச் பாரத் திட்டத்தின் மூலமா பணம் கொடுத்திருக்கு சார். அதை வச்சு கழிவறைகளை கட்டிட்டாங்க. அந்த கழிவறைகளை கட்டப்பட்ட கழிவறைகளுக்கு பராமரிப்பு பணிக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுத்திருக்கு. பராமரிப்பு பணிக்கு மக்கள் மத்திய அரசு பணம் கொடுத்திருக்கு. பராமரிப்பும் கிடையாது. இன்னொரு பெரிய பியூட்டி தெரியுங்களா? நீங்க எந்த அரசு பள்ளிக்கு வேணாலும் போங்க, கழிவறை கட்டிருப்பாங்க. அதுக்கு ஒரு டேங்க் வச்சு போர்வெல் போட்டு மின் மின் இணைப்பு கொடுத்து டேங்க்ல தண்ணி ஏத்தி டேங்க்ல தண்ணி இருக்கிற சிஸ்டம் எத்தனை பள்ளியில இருக்குன்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து சொல்வாரா? டேங்க் தண்ணியே இருக்கா சார்? அரசு பள்ளியில இருக்கக்கூடிய கழிவறைகளுக்கு தண்ணியே இருக்காது. டாய்லெட்டை மட்டும் கட்டிட்டுவானு. ஒரு டாய்லெட் கட்டி கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில அந்த டாய்லெட்டை சுத்தம் செய்வதற்கும் அந்த டாய்லெட்டை பராமரிப்பதற்கும் பணியாளர்களை போட்டிருக்காங்களா தமிழக அரசு? அப்படி ஒரு பணியாளரை போட்டு அங்க தண்ணி ஃபெசிலிட்டிஸையும் கொடுத்து வச்சிருந்தா இந்த பிள்ளைங்க எதற்காக கண்மாய்க்கு போய் கீழே விழுந்து செத்து போகணும்?
இவ்வளவுதான் இருக்கும் நீங்க பள்ளிகளை நடத்தக்கூடிய லட்சணம், பள்ளிகளை மெயின்டைன் பண்ணக்கூடிய லட்சணம். இதையெல்லாம் மாற்ற வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு சீரா சீரான கல்வியும் சிறப்பான உள்கட்டமைப்பும் சிறந்த சுகாதாரமான சூழலும் ஏற்படுத்துவதற்காக தான் பிஎம்சி பள்ளிகளை உருவாக்குவதற்கு அரசு திட்டமிடுகிறது. அதை தடுத்து நிறுத்தி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை எளிய பட்டியலின மாணவ மாணவிகளின் கல்வி தராதரத்தை சீர்குலைத்து கல்வியை சீர்குலை சீர்குலைத்து அவர்களை அவர்களுக்கு இன்னொரு மொழியை படிக்கக்கூடிய தகுதி இல்லை என்றும் அவர்களுக்கு இன்னொரு மொழியை கற்கக்கூடிய அறிவு இல்லை என்றும் இந்த மாநில அரசாங்கம், திரு மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம் அந்த மாணவர்களை குறைத்து மதிப்பிடுகிறது. ஓசில சோறு போடுறோம், ஓசில துணிமணி தர்றோம்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறார் udhayanithi ஸ்டாலின். சோ இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்க வேண்டும். இந்த விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரெல்லாம் அரசு பள்ளிகளில் உங்கள் குழந்தைகளை சேர்த்திருக்கிறீர்களோ அத்தனை பெற்றோர்களும் ஒருங்கிணைந்து திமுகவுக்கு எதிராக வாக்குச்சீட்டு என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி அவர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் இங்கு சாய்க்க வேண்டும். அதற்கான செயலை நீங்க செய்யணும். உங்களை தேடி நாங்கள் விரைவில் வருவோம். கையெழுத்து இயக்கத்தை உருவாக்குவோம். உங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவோம். udhayanithi ஸ்டாலினையும் ஸ்டாலினுடைய முகத்திரையை கிழித்தெறிவோம். கிழித்து எறிகிறதை தொடக்கமாக தான் நேற்று நாங்க ட்ரெண்ட் பண்ணோம், கோ பேக் ஸ்டாலின். இதை மீண்டும் மக்கள் மன்றத்தில் கொண்டு செய்வோம். மக்கள் மன்றத்துக்கு இதை கொண்டு போய் மக்கள் மன்றத்தில் இதை வச்சு எளிய ஏழை எளிய மக்களின் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை மாற்றி உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கட்சிகள் உங்களுக்கு துரோகம் தான் செய்கின்றன என்பதை நாங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லி மிகப்பெரிய அரசியல் எழுச்சியும் விழிப்புணர்ச்சியும் நாங்கள் ஏற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். இதுக்கு இடையில ஸ்டாலின் அப்பாவா, udhayanithi ஸ்டாலின் அண்ணனா, வெக்கமா இல்ல? யாரா யாருக்குடா அப்ப? யார் யாருக்கு அப்ப? ரெண்டு கல்யாணம் பண்ணி புள்ளைய பெக்க தகுதி இல்லாத ஒருத்தன் அவன் தந்தை ஆவிட்டான். இவர் இப்ப அப்பன் ஆயிருக்காரு. அமைஞ்சுக்கிற அந்த பொண்ணுக்கு நீ அமைஞ்சுக்கிறல பாதிக்கப்பட்ட அந்த சிசுவினுடைய சிசுவுக்கு அப்பனா நீனு? நீ போய் அவனுக்கு அப்பன்னு சொன்ன அந்த புள்ளை மூஞ்சில் காரி உமிழாது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீ அப்பனா நீனு? அந்த பொண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு அந்த புள்ளை நான் தான் உன் அப்பன் போய் சொன்ன காரி உமிழாது. ஈசிஆர் ரோட்ல கார்ல சென்ற பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி திமுக கொடி போட்ட கார்ல போய் அவங்களை அடக்கி மடிச்சு பாலியல் தொந்தரவு செஞ்சானுங்களே, அந்த பெண்கள்கிட்ட போய் நான் தான் உங்க அப்பன் சொன்ன அந்த பிள்ளைகள் காரி உமிழாது. ஓ ஸ்கூல்ல நடக்கிற அட்டூழியம் எவ்வளவு? ஒவ்வொரு நாளும் பள்ளி குழந்தைகள் செக்ஸுவலாக சீண்டப்படுகிறார்கள். ஆசிரியர், நீ வச்சிருக்கிற ஆசிரியர்களால, நீ நியமித்த ஆசிரியர்களால், உன் நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய ஆசிரியர்களால் துன்புறுத்தல், பாலியல் தொந்தரவு துன்புறுத்தல்கள் ஆளாகிறார்கள். எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு குழந்தைங்க. அந்த பிள்ளைகளுக்கு நீ அப்பன் போய் சொன்னா உன் மூஞ்சில காரி உமிழ மாட்டாங்க. அப்பனா நீனு, இந்த ஆள் அண்ணனா?
இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி மாமன்னன் திரைப்பட ஆடியோ வெளியீட்டு விழாவில் பிஸியா இருந்துட்டு இவரும் கல்வி அமைச்சரும் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு மாணவர்கள் தேசிய விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள முடியாத சூழலை உருவாக்கிவிட்டு அந்த பிள்ளைகளை நீ அண்ணனா நீனு வெக்கமா இல்ல? அந்த மாணவர்களை ஒரு வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்களே. அந்த தேசிய விளையாட்டு போட்டிங்கிறது இந்த பதினேழு வயசுக்குள்ள உள்ளவங்க தான், பதினாறு வயசுக்குள்ள உள்ளவங்க கலந்துக்கிற போட்டி. ஏஜ் பாரானதுக்கு அப்புறம் போக முடியாது அந்த குழந்தையால. நாசமாக்கல. ஒரு தேசிய விளையாட்டு போட்டியில ஒருத்தன் போய் கலந்துக்கிட்டு, ஒரு புள்ள போய் கலந்துக்கிட்டு அங்க போய் ஒரு சின்னதா வின் பண்ணிட்டானா அவனுக்கு அடுத்த கட்ட அவனுடைய கேரியரே அந்த விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தூக்கிட்டு போயிடும். அதையெல்லாம் நாசமாக்கிவிட்டு இது கம்யூனிகேஷன் மிஸ்டேக் அப்படின்னு சொன்னியே, நீ அண்ணனா? நீ நீ அண்ணனா? நீ அண்ணனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கு போயிருக்கணும். அங்க உள்ள மாணவிகளை மாணவர்களையும் கூப்பிட்டு அமரச் செய்து நீ போய் நான் உங்க அண்ணன் வந்திருக்கிறேன், இனி ஒரு இடர்பாடுகள் இந்த யூனிவர்சிட்டிக்குள்ள நடக்காது, நான் பாத்துக்கிறேன், உங்க அண்ணனா இருந்து உங்களை பாதுகாக்கிறேன், உங்கள் அண்ணனாக இருந்து பாதிக்கப்பட்ட மாணவியின் அண்ணனாக இருந்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவனுக்கு தண்டனை வாங்கி தருவேன் நீ பேசியிருந்தா நீ அண்ணன். நீ அண்ணா யூனிவர்சிட்டி பக்கம் போகிறத தவிர்த்துட்டுனா நீ அண்ணனா? நீனு நீ அநியாயக்காரன், அட்டூழியக்காரன். அண்ணன் அண்ணனா அவர் அப்பனா? வெக்கமா இல்ல? என்ன அண்ணங்கிற ஸ்தானத்திலிருந்து udhayanithi ஸ்டாலின் இந்த தமிழக மக்களுக்கு செஞ்ச சாதனை என்ன? என்ன செஞ்சு கிழிச்ச? ஓ தொண்டனுக்கு செஞ்சது என்ன? நீ நீ தொண்டனுக்கு செஞ்சது என்ன? திமுக தொண்டனுக்கு ஒண்ணும் செய்யாதவர். காலங்காலமா போஸ்ட் ஓட்டிட்டு இருந்தவன், காலங்காலமா பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தவன், காலங்காலமா விளம்பரம் சுவர் விளம்பரம் எழுதுனவன், காலங்காலமா அது உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டவன் அதே நிலையில கிடக்கான். அவனுக்கு ஒரு கோயில் அறங்காவலர் பதவி கூட கொடுக்கல. நின்னு உன் கட்சிக்காரன் தானே அறங்காவலரா போட்டேன். எனக்கு தெரிஞ்சு எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காரு சார், திமுக காரு. வெட்டி போட்டாலும் கருப்பு சேப்பல தான் அவர் ரத்தம் ஓடும், அந்த அளவுக்கு திமுக காரு. அவர் ஆவின் இந்த பால் டிஸ்ட்ரிபியூஷன்ல வேலை செஞ்சதுனால அவருக்கு சும்மா எங்க திமுக காரெல்லாம் சேர்த்து பால் வளம்னு பேர் வச்சுட்டாங்க. இப்ப அவர் பா பால் ஊத்துறதால நிப்பாட்டார், வேலை செய்யல, கட்சிக்காரர் தான். எனக்கு தெரிஞ்சு என் சின்ன பிள்ளையில இருந்து அவரை பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் ஒரு கவுன்சிலர் ஆக்கல, அவர் ஒரு அறங்காவலர் குழு உறுப்பினராக்கல, அவர் வந்து ஒரு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய உறுப்பினராக்கல, எதுவுமே அவருக்கு செய்யல. ஆனா இன்னைய வரைக்கும் அந்த மனிதன் கரைவேட்ட போட்ட வேட்டியை கட்டிக்கிட்டு கட்சிக்காக உழைச்சுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு எதிர்பார்ப்பே இல்லை. இந்த தலைவர்கள் என் மேல ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையும் குருட்டுத்தனமான பக்தி வச்சுட்டான். தானே சுத்திக்கிட்டே இருக்கான் கட்சிக்காக. ஒரு கட்சிக்காரங்க கல்யாணம் பண்றாங்கன்னா அந்த கல்யாண பத்திரிகையை மொத்தமா அவர்கிட்ட தான் வந்து கொடுப்பாங்க. அவர் தான் எங்க பகுதியில் உள்ள அத்தனை கட்சிக்காரனை தேடி ஊடு தேடி போய் பத்திரிகை வச்சுட்டு கொடுப்பாரு.
அப்படிப்பட்ட ஒரு மனிதன், அப்படிப்பட்ட ஒரு லட்சக்கணக்கான திமுக தொண்டனை எல்லாம் அவன் செய்த கட்சிக்காக செஞ்ச வேலை, கட்சிக்காக பண்ண பணி, கட்சிக்காக அர்ப்பணித்த அவனது வாழ்க்கை அத்தனையும் அவனுக்கு எதுவும் கிடைக்கல. நேத்து நீ கட்சிக்கு வந்ததும் இன்னைக்கு உனக்கு துணை முதலமைச்சர் பதவி வரையும் கிடைக்குது. உனக்கு பசி அறியாத, பசினா என்னன்னு தெரியாத, நைட்டு பத்து மணிக்கு மேல பார்க் ஹோட்டல் மொட்டை மாடியில போய் உட்காந்துக்கிட்டு, ரூஃப் கார்டன் பார்ல உட்காந்து பார்ல உட்காந்துக்கிட்டு, துரை தயாநிதி ஒரு குரூப், udhayanithi ஸ்டாலின் ஒரு குரூப் உட்காந்துக்கிட்டு, ஒரு ரெண்டு குரூப்பை சேர்த்துக்கிட்டு அங்க விடிய விடிய தண்ணி அடிச்சு விடிய விடிய போதைப் பொருட்களை யூஸ் பண்ணி ஒரு அட்டூழியம் பண்ணக்கூடிய மனிதன் நீ. நீ சூரிய உதயத்தை பார்க்கிற annamalai சொன்னாரு. ஏன் சூரிய உதயத்தை நீ பார்க்கல? பதினோரு மணிக்கு பாருக்கு வந்து தி பார்க் ஹோட்டல், நான் சொல்றேன் sir, the Park hotel roof garden பாருக்கு வந்து பன்னெண்டு மணில இருந்து பதினோரு மணில இருந்து விடிய காலை அஞ்சு மணி வரைக்கும் குடிச்சு விட்டு உனக்கு ஒரு நண்பர்கள் கூட்டம், ஓ பெரியப்பா உனக்கு ஒரு நண்பர்கள் கூட்டம்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ரெண்டு குரூப்புக்குள்ள சண்டை நடக்கும் பார்க் ஹோட்டல்லையே. எல்லா அட்டூழியத்தையும் பண்ணிட்டு ஆறரை மணிக்கு தான் நீ படுக்க போவ. ஆறரை மணிக்கு படுத்தா நீ எப்படி சூரிய உதயத்தை பார்ப்ப? உனக்கு பசி எப்படி தெரியும்? முப்பது எம்எல் சாராயத்தை கிட்டத்தட்ட அறுநூறு ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிற உனக்கு ஒரு மனிதனோட பசி எப்படியா தெரியும்? நீ பசியோட வர பிள்ளைக்கு உணவு அளிக்கிறத ஓசியில உணவு கொடுக்குறேன்னு எப்படியா சொல்வ நீ? அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்து குடிச்சு விட்டு அஞ்சு மணிக்கு மேல போய் வீட்டுல போய் படுத்து தூங்கி விட்டு காலம்பர பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்ச சூரிய உதயத்தை பார்க்காத நீ நீ தமிழக மக்களை பார்த்து ஓசியில சோறு போடுறோம், ஓசியில யூனிஃபார்ம் கொடுக்குறோம் அப்படின்னு பேசுறது வெக்கமா இல்ல? அசிங்கமா இல்ல? உன்னை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பேசுறீங்களா இப்படி? மக்கள் சக்தி ஒன்று திரண்டால் நீங்கள் தூசுக்கு சமமாக அடித்து விரட்டப்படுவீர்கள் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க மும்மொழி கொள்கை எதிருங்க, அது உங்கள் அரசியல் நிலைப்பாடு. அதற்காக அரசியல் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளையும் அரசு பள்ளியில் தங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கும் பெற்றோர்களையும் அசிங்கப்படுத்திய ஆணவ பேச்சு பேசினீர்கள் என்றால் இதனுடைய பின்விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும், மிக கடுமையா இருக்கும். உங்களுக்கு நிதி தர முடியாது. என்ன சொல்றாரு முதலமைச்சரே? நாங்கள் வரி செலுத்த மாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி போதும். நீ ஆம்பளையா இருந்தா சொல்லி பாருங்கிற நான். நீ சொல்லி பாரு, நிதி தரமாட்டேன்னு சொல்லி பாரு. நிதி தரலையா உனக்கு ரயில்வே கிடையாது, நிதி தரலையா உனக்கு விமான போக்குவரத்து கிடையாது, நிதி தரலையா உனக்கு எந்த திட்டமும் கிடையாது. அவங்களும் அடிப்பாங்கல்ல. ஒரு முதலமைச்சரா நீனு அரசியல் சாசனத்தின் மீது நீங்க சத்தியம் பண்ணி, அரசியல் சாசனத்தின் படி நான் நடப்பேன் உறுதி கூறுகிறேன் சத்தியம் பண்ணிவிட்டு பதவியை ஏத்துக்கிட்டு நாங்கள் வரி கொடுக்க மாட்டோம் என்று சொல்றதுக்கு எவ்வளவு நாளி ஆகும்னு கேட்கிறீங்களே, வெக்கமா இல்ல? ஆம்பளையா இருந்தா சொல்லணும், உண்மையான ஆண்மகனாக இருந்தா சொல்லணும். கருணாநிதியின் மகன் பொய் சொல்ல மாட்டேன் நூறு இடத்துல பேசல, அந்த கருணாநிதியின் மகனாக இருந்தால் நீங்கள் வரி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியா பாப்போம், சொல்லி பாரியா பாப்போம், சொல்லி பாரு. அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு அப்புறம் பார்த்துப்போம். நீ சொல்லிதான் பாரு.
அநியாயத்தின் உச்சமாகவும் அட்டூழியத்தின் உச்சமாகவும் திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிஎம்சி பள்ளிகளை அனுமதித்தால் இங்கு மாணவர்கள் நலன் மேம்படும், மாணவர்களின் கல்வித்தரம் உயரும், மாணவர்களின் சுகாதாரம் பேணி பாதுகாக்கப்படும். இதை முடக்குவதற்கு செய்யக்கூடிய ஆயுதம் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இதே மாணவர்கள் நலனில் அக்கறை இல்லாமல் இதே மாணவர்களை வைத்து அரசியல் செய்வதற்கு நீட் என்ற ஆயுதத்தை கையில் எடுத்தது திமுக. நீட்டை நீக்கும் ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். சூடு மூவான சூடு சொரணை இருந்தா, மாணவர்கள் மீது அக்கறை இருந்தா நீட்டை நீக்கிடலாம். அதெல்லாம் எடப்பாடிக்கு கிடையாது, எங்களுக்கு இருக்கு, தலைவர் மு க ஸ்டாலினுக்கு இருக்குன்னு மேடைக்கு மேடை, மேடைக்கு மேடை, தெருவுக்கு தெரு, பூத்துக்கு பூத்து போய் பேசி நீட்டை நாங்க வந்தா முத கையெழுத்துல நீக்கிடுவோம் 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 நீக்கிடுவோம்னு சொல்லி நம்ப வச்சு ஓட்டு அறுவடை செய்த கேடு கெட்ட ஜென்மங்கள் மூன்றரை வருஷம் கழிச்சு நீட்டை நீக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்ல, அந்த அதிகாரம் மத்திய அரசு கையில தான் இருக்கு. ஏன் கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, உச்சநீதிமன்றம் போக வேண்டியதானே? உங்கள்கிட்ட தானே இல்ல இல்ல பவர், உங்க பவர் இல்லைன்னு பவர் இருக்கிற இடத்துக்கு போக வேண்டியதானே, உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடக்க வேண்டியதானே? அதுக்கு வக்கு இருக்கா? அதுக்கு வழி இருக்கா? அதுக்கு யோசனை இருக்கா? அதுக்கு அறிவு இருக்கா? ஆனா எடப்பாடி அவர்கள் போட்டிருந்த உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு சார்பாக தாக்கல் பட்டிருந்த உச்ச நீதிமன்றத்தில் நீட்டுக்கு எதிரான வழக்குகளை, நீட்டுக்கு எங்களுக்கு விலக்கு வேண்டும் என்று கோரிய வழக்கை, நடந்துகிட்டு இருந்த வழக்கை வாபஸ் வாங்கினார் மு க ஸ்டாலின். தமிழக அரசு இந்த வழக்கை நடத்துவதற்கு தயாரா இல்லைன்னு. நீங்க வாபஸ் எல்லாம் வாங்க முடியாது, நாங்க வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுவோம் நாங்க உச்ச நீதிமன்றம். நடந்துச்சா இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு திமுக பதில் சொல்ல சொல்லுங்க. அன்று மாணவர்களின் அறுபத்தி ஏழுல மாணவர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு மொழிவெறி அரசியலை எடுத்து வெற்றி பெற்றதாக கற்பனை செய்து கொண்டிருந்த திமுக நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நீட் என்கின்ற ஆயுதத்தை எடுத்து அதன் மூலமாக வெற்றி பெற்று விட்டோம், மாணவர்களின் ஓட்டை அறுவடை செய்து விட்டோம் என்று கற்பனை செய்து கொண்டு வாழ்ந்து இன்று நீட்டை எங்களால் நீக்கவே முடியாது என்று கூறிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மும்மொழி கொள்கை, ஹிந்தி எதிர்ப்பு என்கின்ற ஆயுதத்தை திரும்பவும் பழைய ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு களத்திற்கு வருகிறார்கள். மக்கள் உணர வேண்டும், மக்கள் சிந்திக்க வேண்டும். மானமுள்ள மக்கள் யாரும் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று தயவுடன் கேட்டுக்கிறேன். udhayanithi ஸ்டாலின் பெரிய வீரன், மாவீரன். சூரிய உதயத்தை பார்க்கல டீசெண்டா சொன்னாரு அண்ணாமலை. நான் வெளிப்படையா வெட்ட வெளிச்சமா போட்டு உங்கள்கிட்ட உடைச்சிட்டேன், ஏன் சூரிய உதயத்தை அவர் பாக்குறது இல்லைன்னு. இவருக்கு பசி தெரியாது, பசினா என்னன்னு தெரியாது. இவர் கூப்பிடுறாரு அண்ணாமலையை. காலம்பரம் அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு மாட்டுக்கொட்டால வேலை செஞ்சுட்டு ஆட்டெல்லாம் ஒழுங்கு பிடிச்சி கட்டிட்டு மாட்டை மேய்ச்சலுக்கு விட்டுட்டு திரும்பி வந்து ஹோம் ஒர்க் எழுதிட்டு காலை சாப்பாடை முடிச்சுட்டு புத்தக பையை தூக்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்ச என் தலைவன் அண்ணாமலை. உரமேறி போயிருக்கிற உடம்பு, ஐபிஎஸ் முடிச்சு ஐபிஎஸ் ட்ரைனிங் எடுத்து இந்திய அரசியல் சட்டத்தை கரைச்சி கொடுத்து கிரிமினல் சட்டங்களை கரைச்சி கொடுத்து ஒரு மா மாவட்டத்தினுடைய எஸ்பியாக டிஐஜியாக இருந்து பணியாற்றி விருப்ப ஓய்வுல வந்து இங்க அரசியல் களத்தில் நிக்கிறார்.
துணிச்சல் இருந்தா அண்ணா சாலையின் பக்கம் கால்வை, அண்ணா அறிவாலயத்துக்கு வர வேண்டாம், அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்கள் பார்ப்போம். அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே வருவாய்யா, என்ன பண்ண முடியும் உங்களால? ஒண்டியால் உங்க அத்தனை பேரையும் பந்தாடிடுவான். யாருன்னு நினைச்ச அவரை? உன்னால ஒரு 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 சின்ன விஷயத்த உன்னால போர்ஸ் கொடுத்து நிப்பாட்ட முடியாது. எங்க annamalai அப்படி இல்லை, உடல் உரம் கொண்டவர். உன்கிட்ட உடல் உரம் இருக்கா? மூல ஒரு மூல மூல பலம் இருக்கா? உனக்கு உடல் பலம் இருக்கா? உனக்கு எந்த பலமாவது இருக்கா? நார வாயினாட்டா பேசுற பலம் மட்டும்தான் உனக்கு இருக்கு. அண்ணா சாலைக்கு வாங்குற, வருவாரியா? வருவாரு. நீ இடத்த சொல்லு, நாளை சொல்லு, நேரத்தை சொல்லு, தன்னந்தனியா வர்றேன்னு சொல்லியிருக்காரு, வருவாரு. முடிஞ்ச அவரை சமாளிச்சுப்பாரு, முடிஞ்ச அவரை எதிர்த்துப்பாரு. தொண்டர் பலம் இல்ல, ஆட்சி அதிகாரத்துல இல்ல, எம்பிக்கள் இல்ல, அதனால வெத்து வெட்டு நினைச்சிட்டு இருக்கியா? annamalai என்கின்ற மாபெரும் பிம்பம் அது, மாபெரும் மாபெரும் சக்தி annamalai. அதை மட்டும் மறந்துடாதீங்க. இன்னைக்கு நீங்க யாரை உதாசீனப்படுத்த வேண்டும் என்று மூணு வருஷமா அவர் தலைவரானதுல இருந்து அவரை உதாசீனப்படுத்திக்கிட்டே வந்தீங்களோ, இன்னைக்கு அவரை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய நிலைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுருக்காரு. அதான் annamalai. வெங்காயத்து தோலை உரிக்கிறேன் உரிக்கிறேன்னாரு, உரிச்சிட்டாரு. ரெண்டு மூணு லேயரை உரிச்சிட்டாரு, இன்னும் ரெண்டு லேயர் தான் இருக்கு, உரிச்சிடுவாரு. உரிச்சு உப்பு கண்டம் தடைவார். Wait and see. அறுபது எழுபது வருஷமாக நீங்க விதைத்த விஷ விதையை, அந்த விஷமாகி போன தமிழ் மண்ணை சுத்தப்படுத்துவதற்கும் தூய்மைப்படுத்துவதற்கும் அதை தரமான மண்ணாக உருவாக்குவதற்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வேள்வியில் இருக்கிறார் எங்க annamalai. அவற்றெல்லாம் சேலஞ்ச் பண்ணாத கண்ணா, நாசமா போய் நரகொழிஞ்சு போயிடுவேன். வருவார், வந்து பாப்பார், நீ என்ன பண்றன்னு நான் பாக்குறேன்.